புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் நடைபெறும் ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தி பாரத பிரதமர் modi மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கடிதம் எழுத உள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் modi புதுச்சேரியில் பாலாறும் தேனாறும் ஓடும் என்றார். ஆனால் தற்போது புதுச்சேரியில் சாராய ஆறுதான் ஓடுகிறது. லாட்டரி அதிபர் மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் புதுச்சேரியில் நடத்திய நிகழ்ச்சி ஒன்றில் பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதில் பாஜகவிற்கு தொடர்பு உள்ளதா என்று பாஜக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும். புதுச்சேரியில் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கட்சி பாஜக. பண பலத்தை நம்பி வரும் பாஜகவினரை புதுச்சேரி மக்கள் தோற்கடிப்பார்கள். அடுத்து எங்கள் ஆட்சி அமையும். அப்போது இந்த ஆட்சியில் ஊழல் செய்தவர்கள் சிறைக்கு செல்வது நிச்சயம் என்றார். புதுச்சேரியில் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக மோசடியில் ஈடுபட்ட வழக்கில் பெங்களூரில் தலைமறைவாக இருந்த தம்பதியை போலீசார் 6 ஆண்டுகளுக்கு பிறகு கைது செய்தனர். புதுச்சேரி கருவாடிக்குப்பம் மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்தவர் பழனிவேல். இவரது மனைவியின் தம்பி கணபதி. இவர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்துவிட்டு வெளிநாட்டில் வேலை தேடி வந்துள்ளார். அப்போது வெளிநாட்டிற்கு வேலைக்கு அனுப்பும் ஏஜென்சி நடத்தி வந்த சென்னை வேளச்சேரியை சார்ந்த சாந்தி மீனா என்பவர் அறிமுகமாகியுள்ளார். கணபதிக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாகவும் மாத சம்பளம் 3 லட்சம் கிடைக்கும் என்று கூறியுள்ளார். இதற்காக கடந்த 2018ஆம் ஆண்டு 3 தவணையாக ரூபாய் 12,49,000 சாந்தி மீனாவிடம் கொடுத்துள்ளார். ஆனால் சாந்தி மீனா கணபதிக்கு வேலை வாங்கி தரவில்லை. பின் 2019ஆம் ஆண்டு பழனிவேல் சாந்தி மீனாவை மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு கேட்டபோது சரியான பதில் அளிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்தவர் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். இந்நிலையில் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக பல லட்சம் மோசடியில் ஈடுபட்டு கடந்த 6 ஆண்டுகளாக பெங்களூரில் தலைமறைவாக இருந்த சாந்தி மீனா, அவரது கணவர் பாரதி ராஜா ஆகியோரை லாஸ்பேட்டை இன்ஸ்பெக்டர் இனியன் தலைமையிலான போலீசார் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுவையில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் போக்சோ குழு அமைக்க பள்ளிக்கல்வித்துறை இயக்கம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து மாநில பள்ளிக்கல்வித்துறை இயக்கம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், புதுவை மாநிலத்தில் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் போக்சோ குழுவை அமைக்க வேண்டும். அந்த குழுவில் பள்ளியின் முதல்வர் தலைவராகவும் துணை முதல்வர் அல்லது தலைமையாசிரியை துணைத் தலைவராகவும் இருக்க வேண்டும். மேலும் குழு உறுப்பினர்களாக பள்ளியின் மூத்த பெண் ஆசிரியை, ஒழுங்கு நடவடிக்கை உள்ளாக்காத ஆண் ஆசிரியர், பெற்றோர்களில் ஒரு உறுப்பினர், குழந்தைகள் நலன் சார்ந்து செயல்படும் அரசு அல்லது அரசு சாரா அமைப்பை சார்ந்த உறுப்பினர், மாணவ மாணவிகள் ஆகியோர் இடம்பெற வேண்டும். பள்ளி அளவிலான குழுவை தவிர மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் போக்சோ குழுவை அமைக்க வேண்டும். அதில் விதிமுறைப்படி உறுப்பினர்கள், தலைவர், துணைத் தலைவர்கள் இடம்பெற வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மடுகரை பேருந்து நிலையத்தில் இருந்த ஆக்கிரமிப்பு இடங்களை தாசில்தார், கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் அதிரடியாக அகற்றினர். புதுவையில் ஆக்கிரமிப்பு பகுதிகளை அகற்றக் கோரி கலெக்டர் உத்தரவிட்டதன் அடிப்படையில் நெட்டப்பாக்கம் தொகுதி மடுகரை பேருந்து நிலையத்திலிருந்து ஆக்கிரமிப்பு இடங்களை தாசில்தார் கார்த்திகேயன் மற்றும் ஆணையர் ரமேஷ் தலைமையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் அதிரடியாக அகற்றினர். இதனால் மடுகரை பேருந்து நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து நெட்டப்பாக்கம் தொகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என்றும் தாசில்தார் மற்றும் ஆணையர் தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள நல்லப்பெரட்டிப்பாளையம் பகுதியில் கள்ள காதலுக்கு இடையூறாக இருந்த மாமியாரை கள்ள காதலனுடன் சேர்ந்து பெட்ரோல் ஊற்றி எரித்த மருமகள் மற்றும் கள்ள காதலனை கண்டமங்கலம் போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள நல்லப்பெரட்டிப்பாளையம் பகுதியை சார்ந்த கருணாமூர்த்தி மற்றும் பண்ருட்டி பாலூரை சார்ந்த ஸ்வேதா என்ற இருவரும் காதலித்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு கணவர் கருணாகரன் பணி நிமித்தமாக சென்னைக்கு சென்று விடுமுறை தினங்களில் மட்டுமே வீட்டிற்கு வந்து சென்றுள்ளார். இந்நிலையில் ஸ்வேதாவிற்கு அவர் வீட்டிற்கு எதிர் வீட்டில் வசிக்கும் சதீஷ்குமாருடன் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியுள்ளது. கள்ளக்காதலில் ஸ்வேதாவும் சதீஷ்குமாரும் அடிக்கடி திருமணத்தை மீறிய உறவில் இருந்துள்ளனர். ஸ்வேதா கள்ளக்காதல் விவகாரம் மாமியார் ரமணிக்கு தெரிந்து மருமகளை கண்டித்துள்ளார். பின்னர் சமரசம் பேசி பாக்கம் கூற்றோடு பகுதிக்கு அழைத்து வந்து தீபாவளிக்கு புதிய துணி எடுத்துக் கொடுத்து சிக்கன் ரைஸ் வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். இதற்கிடையில் ஸ்வேதா மெடிக்கல் சென்டரில் தூக்க மாத்திரைகளை வாங்கி வைத்துள்ளார். பின்னர் வீட்டிற்கு சென்ற ஸ்வேதா தூக்க மாத்திரைகளை பொடியாக்கி மாமியாருக்கு கொடுத்த உணவில் கலந்து கொடுத்துள்ளார். சாப்பிட்டதும் மாமியார் அயர்ந்து தூங்கியுள்ளார். அதன்பின் ஸ்வேதா அவரது கள்ள காதலனுடன் இணைந்து கடந்த 30/10/2024 தேதி மாமியார் ரமணி தூங்கிக் கொண்டிருந்த போது வீட்டில் பெட்ரோல் ஊற்றி எரித்துள்ளனர். வீட்டில் அலறல் சத்தம் கேட்டு அங்கிருந்து வந்த அக்கம் பக்கத்தினர் ரமணியை மீட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். 31ஆம் தேதி சிகிச்சைக்கு பலனின்றி ரமணி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் சந்தேகமடைந்த ரமணியின் இரண்டாவது மகன் தக்ஷாமூர்த்தி கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் தனது தாயின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் ஸ்வேதா தனது கள்ள காதலோடு இணைந்து ரமணியை கொலை செய்ததும், கல்லூரியில் கல்வி பயிலும் காலத்திலிருந்தே ஸ்வேதா பலரோடு தொடர்பில் இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது.
இதனையடுத்து கண்டமங்கலம் போலீசார் ஸ்வேதா மற்றும் சதீஷை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலையில் புதுச்சேரியில் கடந்த 4 நாட்களாக மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் வானம் மேகமூட்டத்தோடு காணப்பட்டு குளிர்ச்சியான சூழ்நிலை வருகிறது. மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் தற்போது புதுச்சேரியில் கடல் சீற்றமும் காணப்படுகிறது. மேலும் வழக்கத்திற்கு மாறாக கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வருவதால் கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடலில் இறங்கவோ அல்லது குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் அங்கிருந்து திருப்பி அனுப்பப்பட்டு வருகிறார்கள். மேலும் கடற்கரையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து கடல் அலைகள் சீற்றமுடன் காணப்படுவதாலும் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் திரும்பி அனுப்பப்படுவதால் கடற்கரை ஆட்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. கடல் சீற்றமுடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் மீனவர்களின் படகுகள் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சீவிஜில் என்னும் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறுகிறது. இதையொட்டி புதுச்சேரியில் உள்ள கடலோர பகுதிகளில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. கடல் பகுதி வழியாக தீவிரவாதிகள் நாட்டில் ஊடுருவதை தடுக்கும் வகையில் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை, அதாவது சீவிஜில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அதன்படி கடலோர காவல் படையினர், மீனவர்கள், காவல்துறையினர் ஒப்புதலுடன் கடல் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். 2 நாட்கள் நடைபெறும் கடலோர காவல் கண்காணிப்பு ஒத்திகை நிகழ்ச்சி புதுச்சேரியில் புதன்கிழமை தொடங்கியது. கனகசெட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் வரையிலான 15 கடலோர கிராமங்களிலும் அதை ஒட்டிய பகுதிகளிலும் கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டது. தேங்காய்த்திட்டு பகுதியில் puducherry டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஆகியோர் படகில் ரோந்து சென்று கண்காணிப்பில் ஈடுபட்டனர். கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களிடம் அடையாள அட்டை உள்ளிட்டவற்றை வாங்கி கடலோர காவல் படையினரும் காவல்துறை அதிகாரிகளும் சரிபார்த்து விசாரணை நடத்தினர். மேலும் புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம் ஆகிய இடங்களிலும் போலீசார் சோதனை நடத்தினர். புதுச்சேரி வேளாண் நலத்துறை வேளாண் தொழில்நுட்ப மேலாண்மை முகமை சார்பில் விவசாயிகள் திருவிழா வில்லியனூரில் நடைபெற்றது. இதில் பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்து கருத்தரங்கமும் சிறுதானிய உணவு திருவிழாவும் நடைபெற்றது.
புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை, வேளாண் தொழில்நுட்ப மேலாண்மை முகாம் மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையம் இணைந்து விவசாயிகள் திருவிழா 2024 வில்லியனூர் பகுதியில் உள்ள கோபாலசுவாமி நாயக்கர் திருமண மஹாலில் நடைபெற்றது. இதில் விவசாய பயனாளிகளுக்கு 5 வகையான பாரம்பரிய விதை நெல் ரகங்கள் மற்றும் உயிர் கரிகலன் ஆகிய இடுபொருட்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து விவசாயிகளுக்கு பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்து கருத்தரங்கமும் சிறுதானியங்களில் மதிப்பிடுதல் குறித்து பயிற்சி பெண்களுக்கு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறுதானியங்களில் சிறுதானிய பீட்சா, கேழ்வரகு கேக், தினை பாயாசம், சோளம் பால்கோவா, கம்பு ரொட்டி, கேழ்வரகு ஐஸ்கிரீம், குதிரைவாலி சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட், வாழைப்பழ ராகி கப்கேக் உள்ளிட்ட பல்வேறு சிறுதானிய உணவுகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இதில் வேளாண் துறை அதிகாரிகள் மற்றும் விவசாய பெருமக்கள் கலந்து கொண்டனர். உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட பல்வேறு மீனவ அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் உலக மீனவர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதேபோல புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ், சேர்மன் வெங்கட்ராமன் தலைமையில் நிர்வாகிகள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு மீனவ அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் உட்பட மீனவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மீனவர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டை, அதாவது EBC 2% 10% உயர்த்தி வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மீனவர்களுக்கு 2010ஆம் ஆண்டு முதல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான 20% இடஒதுக்கீட்டிலிருந்து 2% உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மீனவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மீனவர்களுக்கான உள் ஒதுக்கீட்டை, அதாவது EBC 2% 10% உயர்த்தி வழங்க வலியுறுத்தி உலக மீனவர் தினமான இன்று அனைத்து மீனவ அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் சுதேசி மில் அருகே உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, Congress சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பில் மக்கள் நலச்சங்கம் சார்பில் உலக மீனவர் தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு மக்கள் நலச்சங்கம் சார்பில் நவம்பர் 21 உலக மீனவர் தின விழா மீன் கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. விழாவில் மக்கள் நலச்சங்க செயல் தலைவர் ஆறுமுகம் மீன் கொடியேற்றி வாழ்த்தி பேசினார். விழாவில் காலாப்பட்டு தொகுதியின் மீன்பிடி தொழிலில் தனிநபராக மீன்பிடிப்பதில் சிறந்தவர்களை தேர்வு செய்து ஊக்கப்பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதன்படி கனக செட்டிக்குளம் மீனவர் நாகமுத்து, பெரிய காலாப்பட்டு மீனவர் சங்கர், சின்ன காலாப்பட்டு மீனவர் பெருமாள், பிள்ளைச்சாவடி மீனவர் ஆறுமுகம் ஆகிய மீனவர்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்கி 2024 இந்த ஆண்டின் சிறந்த தனிநபர் மீன் பிடிப்பாளராக சின்ன காலாப்பட்டு பெருமாள் வயது 56 என்பவருக்கு சுழல் கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. விழாவில் சங்க தலைவர் குமார், செயலாளர் உத்ராடம், துணை செயலாளர் பிரகாஷ், பொருளாளர் ரஞ்சித், நிர்வாகிகள் சேகர், குணசேகரன், சிவகுமார் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். காரைக்காலில் உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு படகு போட்டி நடைபெற்றது. இதனை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார். உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மீன்வளத்துறை சார்பில் கடற்கரை சாலையில் மீனவர்கள் இடையிலான படகு போட்டி நடைபெற்றது. இந்த படகு போட்டியை புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த படகு போட்டியில் 11 மீனவ கிராமத்தை சார்ந்த மீனவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் படகு போட்டியை காண திரளான சுற்றுலா பயணிகள் காரைக்கால் கடற்கரைக்கு வருகை தந்தனர். படகு போட்டியில் மண்டபத்தூர் மீனவ கிராமத்தை சார்ந்த படகு முதலாம் இடத்தையும், காளிக்குப்பம் மீனவ கிராமத்தை சார்ந்த படகு இரண்டாவது இடத்தையும், பட்டினச்சேரி மீனவ கிராமத்தை சார்ந்த படகு மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. இதனையடுத்து வெற்றி பெற்ற மீனவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிசு மற்றும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு பகுதியில் புது ஏரி தூர்வாரும் பணி மற்றும் சிலுக்காரிப்பாளையம் பம்பையாற்றில் பாதுகாப்பு சுவர் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காரன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு புது ஏரியில் ரூபாய் 12.15 லட்சம் செலவில் துருவாரி புனரமைக்கும் பணி தொடங்கியது. நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காரன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் பம்பையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணை அருகே ஆற்றின் தென்கரையில் ரூபாய் 19.14 லட்சம் செலவில் பாதுகாப்பு சுவர் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளைநிலை பொறியாளர் ஜெயராமன், ஒப்பந்ததாரர் சாய் புவனா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் மற்றும் ஒப்பந்ததாரர் டி தங்கராசு மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் திருநங்கைகள் நினைவு தினத்தையொட்டி 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணி சென்றனர். புதுச்சேரியில் உள்ள சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் அக்னி சிறகுகள் திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் நவம்பர் 20ஆம் தேதி திருநங்கைகள் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. பாலின வேறுபாடுகளுக்கு எதிரான வன்முறை செயல்களால் உயிரிழந்த திருநங்கைகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சுதேசி பஞ்சாலையிலிருந்து அண்ணா சிலை வரை மெழுகுவர்த்தி பேரணி நடைபெற்றது. பேரணியை சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி கொடியசைத்து தொடங்கி வைத்து 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் பாலின வேறுபாடுகளுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாதைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி 49ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மற்றும் 22ஆம் ஆண்டு 1008 சங்காபிஷேக விழா, 24ஆம் ஆண்டு லட்சார்ச்சனை விழா நடைபெற்றது. வில்லியனூர் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி 49ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மற்றும் 22ஆம் ஆண்டு 1008 சங்காபிஷேக விழா, 24ஆம் ஆண்டு லட்சார்ச்சனை விழா வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி விழாவினில் சிறப்பித்தார். கணபதி ஹோமம், லட்சார்ச்சனை ஆரம்பம், முதல் கால யாகசாலை பூஜை, 1008 சங்கு பூஜை மற்றும் தீபாரதனை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, 1008 சங்காபிஷேக விழா, சங்க அபிஷேக பூர்த்தி, அன்னதானம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் விநாயகர் மற்றும் ஐயப்ப சுவாமிக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்காஞ்சி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான ஸ்ரீ காஞ்சிநாதர் திருமண நிலையத்தில் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் அன்னபூரணி காசி விசாலாட்சி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ உடனுரை ஸ்ரீ ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி ஸ்ரீ அன்னபூரணி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சந்நிதி நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேவஸ்தானத்திற்கு சொந்தமான புதிய ஸ்ரீ காஞ்சிநாதன் திருமண மண்டபம் திறப்பு விழாவை தொடர்ந்து இரவு திருக்காஞ்சி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான ஸ்ரீ காஞ்சி நாதர் திருமண நிலையத்தில் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் அன்னபூரணி காசி விசாலட்சிக்கு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சிவஸ்ரீ சரவண சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் மற்றும் சிவனடியார் பெருமக்கள் செய்திருந்தனர்.